Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கம்பு வச்சு ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபிங்க. இது வந்து இம்யூனிட்டி பவரை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, நல்லா வாசனை வருங்க, கொஞ்சம் கலர் மாதிரி வரும். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தாதாங்க நல்லா வறுபட்டு வரும். அப்போ தான் நம்மளுக்கு அரைச்சி எடுக்கும்போதும் நல்லா வந்து பவுடராக அரைச்சி வரும். நல்லா வறுபடலைன்னா அரைக்க முடியாதுங்க. அதனால் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அதே கடாயில் அரை கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்திங்கன்னா இந்த தூள் வந்து நம்மளுக்கு நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் நம்ம வந்து இதை எடுத்துடலாம். நம்மளுக்கு இந்த வேர்க்கடலை எல்லாம் சேர்க்கும்போது அந்த கம்போட ஸ்மெல் வந்து அதிகமாக இருக்காதுங்க. அதனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வறுபட்டதும் இதை ஒரு தட்டில் மாற்றிட்டு இப்போ அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாதாம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு வரும் ரெண்டுமே தனித்தனியாக. இதை சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதும் இதையும் நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நிலக்கடலை, பாதாம், முந்திரி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வேணும்னா நிலக்கடலையில் இருக்கிற தூளை எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து எடுக்காமே தான் சேர்க்குறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம முதல்ல வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து எடுத்தாச்சுங்க. இப்போ இது வந்து இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து பாகை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் பாருங்கள் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதை வந்து எடுத்து வேறொரு பாத்திரத்தில் நம்ம வடித்து விட்டுடலாம். வெல்லத்தில் தூசி ஏதாவது இருந்தாலும் நம்மளுக்கு வந்துடும். இப்போ இதை வடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து பதம் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு கம்பி பதம் வரணும். நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இடையில எடுத்து இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம எடுத்து விட்டு உடையும் போது ஒரு கம்பி மாதிரி வந்து இதாவது பாருங்கள், இந்த பதம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்து நம்ம வந்து மாவில் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு இதாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க, கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப இருக்கிற பேலன்ஸ் பாகை வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதை வந்து கலக்கும்போது கொஞ்சம் குளகுளப்பாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நம்மளுக்கு நல்லா ஆறி வரும்போது கெட்டியாயிரும். இது கலந்து விட்டுட்டு லைட்டாக ஆறுனதும் நம்ம எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக விட்டிங்கன்னா நம்மளுக்கு இறுகிரும். இப்போ இது இருக்கட்டுங்க, கொஞ்சமாக ஆறி வரட்டும். நம்மளுக்கு கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இடையில இடையில இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இதை எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டெய்லி நீங்கள் ஸ்கூல் ஸ்நாக்ஸுக்கு கூட இந்த ரெசிபி வந்து கொடுத்து விடலாம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஹெல்த்தியான லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணலாம், கெட்டு போகாது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.